12 மணிக்கு ஆரம்பிச்சா 9 மணி வரைக்கும் இருக்கும்.
நைட்டு
நைட்டு 9 மணி வரைக்கும்.
இது குழம்பு மீனும் கிடைக்கும் நைட் வந்தாலும். அங்கே பாரு, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று பார்க்குறாங்க. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா poolampattiங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிற ஸ்பெஷலு. இதெல்லாம் tourist place மாதிரிங்க. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா poolampatti. இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்லாம். மீன் குழம்பு மீன் நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டதே இல்லை, கடையில் சாப்பிட்ட மாதிரி வேறு லெவலுக்கு இருக்குங்க. சரி, நம்ம ஃபஸ்ட் டைமாக ஒரு டைம் வந்து போடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா meen kolambu, அப்புறம் ஃபுல் மீல்ஸ் சாப்பாடு, அது எப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேலே வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். என்னன்னா இங்கே போட்டிங் போகிற பிளேஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே கடை, மீன் கடை. அதனால் வேறு லெவலுக்கு இங்கே மீன் கடை ஃபுல்லாகவே சைடு ஃபுல்லாக மீன் கடை தான். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சபரி மெஸ்ஸுக்கு தாங்க poolampattiயில் பார்த்தீங்கன்னா இங்கே fish ஃப்ரைலேருந்து எல்லா குழம்பு மீன் எல்லா மீனும் இருக்குது. இங்கே தாங்க நம்ம சாப்பிட வந்திருக்கோம். தலைவா, இவர் தாங்க நம்ம கடை ஓனரு.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா
சாம்பார் சாப்பிட போகிறோம்.
சாம்பார் சாப்பிட போகிறோம். சாம்பாரோட மீனும் சாப்பிட போகிறோம்.
இதான் meen kolambu.
ஆ, இது meen kolambu.
இதான் meen kolambu.
நம்ம பையன் பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறான். அது எப்படின்னு சொல்லி எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நிஜமான சொல்கிறியா?
தேடி வந்த கடை சரியாக தான் இருக்கு.
அவரு
நல்லா இருக்கு. காசு நீ கொடுக்குறல, அப்புறம் நல்லா இருக்கு.
ஆ யார் கொடுக்க போறா?
காசு நீ தானே கொடுக்க போற, நல்லா இருக்கு.
உன் கடையிலேயே மாவாட்டுறதுக்கு உட்கார வச்சிட வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா இது வந்து தலை மட்டும் தலைவருக்கு வைக்கல.
எடுத்து அந்த
இவருக்கு வந்து தலை மட்டும் வைக்கல, தலைக்கொசரம் வெயிட்டிங்ல இருக்குது. தலை எனக்கு பார்த்தீங்கன்னா தலை வச்சுட்டாங்க. அது அங்கே பாருங்க, ரசத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஏ meen kolambu அது.
சாரி, மீன் குழம்புல சாப்பிட்டுட்டு இருக்கான். மீன் குழம்புக்கு அப்பளமெல்லாம் வச்சுருக்காங்க. அப்பளம், கூட்டு, இவனுக்கு பாருங்க தலை, எல்லாம் வச்சுருக்குறாங்க.
வாழைக்காய் கூட்டு, அப்புறம் பாதி பிஞ்ச தலை.
பிஞ்ச தலையாமா, இப்போ பாதி தலை வச்சுருக்காங்க.
நல்லா காமி.
ஏய் அதுவும்
டேஸ்ட் நல்லா இருக்கு, அல்டிமேட்டாக இருக்குது.
ஒரு மீனுமே.
சரி, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா குழம்பு மீன் சாப்பிடுவாங்கன்னு வந்திருக்கோம். எங்கே பார்த்தீங்கன்னா மீன் தாங்க பயங்கர ஸ்பெஷலு.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மீனோட தலைக்கறி சாப்பிட்லான்னு இதுக்காகவே நம்ம மீனை வந்தோம்.
ம்
இங்கே என்னன்னா மீன் தலையை பார்த்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சிருச்சு, குழம்பு செஞ்சனால உடஞ்சிருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு தான் சாப்பிட வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தலைக்கறி, இது பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கறி. இல்லை எப்படி இருக்குது?
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
அப்படியே சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதா? நம்ம தான் ரொம்ப நாளாக தலைக்கறி சாப்பிட்ணும், மீனோட தலையை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்தோம்.
வந்தான்.
ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாரி இங்கே poolampatti வந்து. ஆல்ரெடி
ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு.
என்ன பெருமையாக இருக்குது?
ம்.
ஆ போதுங்கக்கா.
இன்னொரு தலை கொடுத்தா
போடுங்க போடுங்க.
உனக்கு
எனக்கா
அருள தலைக்கறி சாப்பிடுவியா?
சாப்பிடு, காசு கொடுத்து நான் எல்லாமே சாப்பிடு.
இன்னைக்கு அவனை அடமான வைக்கிறது தான்.
நான் மக்கா கூட
வச்சிரு வச்சிரு, பையனுக்கு தான் நான் கூட தின்னு கிடக்குது. பையனுக்கு
என்னக்கா?
பையனுக்கு நான் கூட.
அக்கா குழம்பு பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
சொல்லு, நீ தான் சொல்லணும். நீ
இதில் என்னென்ன மசாலா இது பண்ணுவீங்க?
இது என்னென்ன பண்ணுறோம்? வெங்காயம் போடுறோம், தக்காளி, அப்புறம்
ஆ ஆ
இரு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், கூப்பிட்றேன்.
வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, அப்புறம்
ஆ
சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், கூப்பிட்றேன், இரு.
மேலே மசாலா தான், மஞ்சள் தூள்,
ஆ என்ன?
எடுப்பியா இல்லை அதுக்குள்ள செத்து போயிருவியா?
ஆ
அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம்
ஆ
அப்படியாச்சும் போய் சாவு.
மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் சின்ன தேங்காய் போட்டு.
மஞ்சத்தூள் இந்த மாதிரி. ம். நம்ம கடையில் எப்படிக்கா எல்லா மீனும் இருக்கா? ஆ ஜிலேபி ஜிலேபி இந்த மாதிரி கெண்டை.
எல்லா மீனும் இருக்குது. ஜிலேபி,
ஆ
ஷார்க்கு,
பாறை பீஸு, அப்புறம் லோகு, கட்லா,
ஆ ஆ
மத்தி மீன் மத்தி இல்லை.
மத்தி இல்லை, மத்தி இல்லை.
மத்தி, கொக்கு மீன்.
அதுபோல் தான் கொக்கு மீன் இருக்குது.
ம்.
ஆ
அப்புறம் மேலே ஜிலேபி, கல் மீன் எல்லாமே இருக்குது.
ஆ
இறாலு,
விராலா?
இறால் இறால் விலை
இதெல்லாம் எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இங்கே கிடைக்கும்?
12 மணிக்கு ஆரம்பித்தா 9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ
நைட்டு
நைட்டு 9 மணி வரைக்கும்.
ஆ இது குழம்பு மீனும் கிடைக்கும் நைட் வந்தாலும்.
குழம்பு மீனும் கிடைக்கும்.
சரி சரிங்கக்கா. நம்ம ஃப்ரெண்டு தான் சபரி அண்ணா.
அப்படியா?
ஆ
கிளாஸ்மேட்டுங்க.
அப்படியா?
30 வயசு ஆயிடுச்சு.
இல்லை, சின்ன வெங்காயம்,
ம்
ம்.
தக்காளி,
அப்படி சொல்லுங்க.
ஆ
அப்புறம் தக்காளி பழம், தேங்காய், பொட்டுக்கடலை, மல்லித்தூள்,
ஆ
குண்டா,
மிளகாத்தூள், அவ்வளோதான்.
ஆ
அப்புறம் வெந்தயம், ஜீரகம், பூண்டு.
குண்டா வேணும். ஏக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான சைஸ் குண்டா வேணும்.
ஜீரகம், பூண்டு,
குண்டா
ஆமா,
அவ்வளோதான். அந்த குழம்புல வேறு எதுவுமே இல்லை.
வேற எதுவுமே இல்லை.
அதெல்லாம் நல்லா வெந்த வெட்டி கொதிச்சு பச்சை வாசம் போகாத அளவுக்கு போட்டு அப்புறமேலு கொதிச்ச மீனை போட்டு அப்படியே இறக்கணும்.
இங்க எடு பஸ்ஸு.
ஏக்கா நம்ம கிட்ட பச்சை மீன் கிடைக்குமா?
பச்சை மீன் கடையில் இருக்குதுங்க.
இங்க கிடைக்குமா?
மசாலா இருக்குது.
வாங்கிட்டு வந்து கொடுத்தா செஞ்சு தருவீங்க?
எங்க தெரிஞ்சவங்க கடை.
ஆ ஆடவும் செஞ்சு
அதெல்லாம் கேளு.
ஏக்கா இங்கேயே பிடிக்கிறதா நாங்கள் மேட்ரு மீனா
தரேன். இல்லை, இந்த மீனே தான்.
வாங்கிட்டு வந்து கொடுத்தா செஞ்சு தருவீங்க. எவ்வளோ கேட்பீங்க?
ஒரு கிலோவுக்கு 130 ரூபா கண்ணு. ஏதாவது தெரிஞ்சிங்கன்னா ஒரு 10 ரூபா கம்மி.
கம்மி பண்ணிக்கலாம்.
அப்படியா?
சிக்கன் மட்டன் செஞ்சால் 150 ரூபா.
ம்.
சிக்கனுக்கு மட்டனுக்கு அதுக்கு 150 ரூபா.
அந்த மாதிரி தான் பண்ணி தரீங்க. ஆ.
சிக்கன் மட்டனுக்கெல்லாம்.
பரவாயில்ல.
நாங்கள் சிரிக்கிறோம்.
மத்தி மீனுக்கு பதிலா கொக்கு மீன் அவங்க தங்கச்சி.
மத்தி மீன் தான் போடு.
இதான் மீனோட தங்கச்சியா?
உங்க தங்கச்சி, மத்தி மீனோட தங்கச்சி கொக்கு மீன்.
ரைட்டு,
ஏன் கொக்கு மீன் பேர் வந்துச்சுன்னு தெரியுமா?
ம், தெரியுமே.
எப்படி?
சொல்லு.
கொக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், கொக்கு அடிக்கடி சாப்பிடுமா அதை. கொக்கு தான் சீக்கிரம் சாப்பிடுது, அதனால தான் கொக்கு மீன் பேர் வந்துச்சு.
ஏய் வாய் படுற கொக்கு மாதிரி இப்படி வருது.
உண்மையாலுமே
அதனால தாண்டா இதுக்கு பேர் கொக்கு மீன் வந்துச்சு.
கொக்கு அடிக்கடி கொத்தி சாப்பிட்ரும், அதுக்காக
ஆ
கொக்கு மீனுன்னா எடுத்தாலே சாப்பிடும், எந்த மீனா இருந்தாலும்.
தான் வந்துச்சு.
இந்த மீன் வந்து கொக்குக்கு பிடிச்சமான மீன்.
ஆ.
இது மேலேயே அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கும், தலையை தூக்கிட்டே.
இந்த மீனை. ம்.
இது வந்ததும் காற்று அடிச்சு அப்படியே மூக்குல கொத்திட்டு போயிடும். அதுக்கு பேர் தான் கொக்கு.
நான் சொன்னது ரைட்டு. போ.
ஒரு நாளைக்கு கூட நீ ஆற்றுல வீடியோ பாரு.
நம்ம சொன்னது
ஆ.
அந்த இந்த மீன் மேயும் போது பார்த்தீங்கன்னா அந்த கொக்குங்க வெள்ளையா போகுது இல்லை நாரை, அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இது மேலாவே தான் மேயும்.
அதானே கேட்குறீங்க?
ம், ஏன் ரசம்லாம் வேணாம்.
ரசம்
ஆ, அவ்வளோ டேஸ்ட் வச்சுக்கிறீங்க. இந்த மீன் தான் வேணுங்க.
சாப்பிடு, நல்லா இருக்கு சாப்பிடு. வீட்டில் உங்கள் அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு சாப்பிடு.
அவ்வளோதான்,
ஊற்று ஊற்றுங்க.
இது வந்து ஒரிஜினல் அப்படியே வெறும் மசாலா தயாரிக்கிறது இந்த குழம்பு. வேற எல்லாம் எதையுமே போடுறது
ம்
கலப்படம் கிடையாது.
கையில் போட்டு ஆட்டி சமைப்பாங்க போல, அதை கட் பண்ணிக்க முடியாது.
இது வீட்லயே இருந்தா கையில ஆட்டுவேன். இதுக்கு போய் இப்படி கிரைண்டர்ல தான்
ஆமாம் ஆமாம், கிரைண்டரில் தான்.
கையில ஆட்டி வைக்க முடியாது, கிரைண்டர் தான்.
ஒரு ஊருக்கே ஆகுனா இவன் சொல்கிறான்.
100 பேர்த்துக்கு சமைக்கும் போது நான் எப்படி போய் கையில ஆட்டுவேன்? நீ ஒருத்தனா இருக்கிற ஆட்டுறது ஒரு குடும்பமா, நான் ஒரு family கையில ஆட்டி வைக்கிறது.
ம்.
தரமா.
இங்கே பாரு, உரியிற சத்தம் வெளியே வருது. அருள்,
2 நாளாக சாப்பிடல போல.
மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
இது என்னது?
மீன்
ஆ, என்ன மீன்?
ஆத்து மீன்.
ஆத்தி மீனா? கொக்கு மீன்?
நல்லா எப்பவுமே
இங்கே வெளியே உட்காந்துக்கலாம்.
ஆ,
வெளியே உட்காந்தோம்னா காத்தோட்டமா வெளியே வந்து உட்காந்துக்கலாம்.
என்ன பண்ற?
மீன் சாப்பிடுது.
மீன் சாப்பிடுதா?
ம், தான்
அதோட வயிற்றுல இருக்கிற சதையை எடுத்து அதுவே சாப்பிடுதா?
ஐயோ, அந்த பைத்தியக்கார பயலுகிட்ட மாட்டிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல.
அருள், என்ன அருள் இவ்வளோ பயங்கரமாக சாப்பிடுது?
பாரு, பல்லு பார்த்தியா?
ம்.
பல்லு வேணுமா?
பல்லெல்லாம் வேணாம். பாருங்க மீனோட தலை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அவன் பையன் பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்துறான். முள்ளு இருக்கு போது பார்த்து.
ம். நாட்டை இங்க பாரு,
பல நாள் கிளம்பு. என்னடா பண்ணி வச்சிருக்க?
மீன் குதிச்சிருச்சு.
மீன் குதிச்சிருச்சு அடியார்ல.
அடேங்கப்பா, வயிறா இது வந்தான் தாலியா கும்பிட்டு சோறாளி தின்னுட்டு இருக்கானே.
மறுபடியும் ஒரு ரவுண்ட் அடி. அது சாப்பிட்டோன்னா தைலம் ஒன்று இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆ வாயா வண்ணா தாலியா அட்ரா வெளியே வந்துடும் போது. ஏலா
அடே சாமி, முரட்டு உளியா இருக்குது, எந்த ஒரு காரணம் இருப்பான்?
சத்தமா தெரியும். ஏடா மீன்ல இருக்கிற சதையெல்லாம் காணோம். ஒரு ஈர் எல்லாம். அங்க பாரு, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பாக்குறாங்க. யாரா? நண்பர்களே, இது பாத்தீங்கன்னா மீனோட பல்ல பாத்துக்கா.
வாய் மட்டும் தான் மிஞ்ச, வாய் மட்டும் தான் மிஞ்சிருக்கு.
வாய் வந்துதான்
ஐயோ, மானத்தை வாங்குறானே.
இருக்கிற இலக்காரங்க தானே பாக்குறாங்க.
ஹலோ. ஆ தாத்தா, அதான் poolampatti தாத்தா. பூலாம்பட்டியில இந்த ஒரு சின்ன வேலை ஏன் தாத்தா? எங்க தாத்தா?
யாரா அது? ஆ இங்க பாருங்க, ஒரு ஈர்ல ஒண்ணுமே இல்லை. சதையில கேட்கறது எல்லாமே வெளியே வந்துருச்சு அடுக்குது.
இப்படிதான் மீன் சாப்பிடணும்.
இல்லைன்னா மீன் சாப்பிட வரக்கூடாது.
ஆமாம், நம்ம வந்து மீன் சாப்பிட்றது வந்து ஒரு டீசெண்டாக சாப்பிடணும், சாப்பிட முடியாது. சீரியஸாக இப்படியே சாப்பிடணும்.
ம் என்னடா டீசெண்டு வயிற்றுக்கு போறான்.
ம்.
போதும், அவ்வளோதான். நீ இன்னும் மீன் எதுவுமே இல்லை.
இது என்னது?
ம் என்ன சதை எது ஏதோன்னு இருக்குதான்னு பா.
எப்படி கொண்டு போவீங்க?
ஓகேங்க, கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம சபரி அண்ணா மெஸ்ஸில் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம சபரி மெஸ் கடையில் வந்து சாப்பிட்டு அப்படியே மீன் இங்கே சாப்பிட்ட கடையில் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.